ஒரு படத்துல இவர் வடிவேலுக்கு வந்து சொல்லுவார், அண்ணன் வந்து நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உயிரையே கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். உடனே ஒருத்தன் வந்து அருவாளோட வந்துடுவான். இன்னொரு படத்துல பாத்தீங்கன்னா, எங்க அண்ணன் மேல கை வச்சிருவீங்களா? டேய் டேய் சும்மாருடா சும்மாருடா, எங்க அண்ணன் மேல கையை தான் வைங்களா பார்க்கலாம், ஆஹ் இதோ கையை வச்சுட்டேன் என்ன பண்ணுவேன், அடிச்சிருவீங்களா, பலார்னு அடிப்பான். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து விஜய் அவர்களை வச்சு இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கார். அதுலயும் அந்த முகத்தை பார்க்கணுமே, சினிமா நடிப்பெல்லாம் தோத்து போயிடும் போல. இத்தனை வருஷமா சினிமாவில் ஒரு மொ நடிப்பு முகம் காட்டினார் பாருங்க, அதெல்லாம் படு தோல்வி. சிவாஜி அவர்களே கூட தோத்துடுவாங்க போல இருக்க. அந்த அளவுக்கான ஒரு நடிப்பை தான் வந்து நம்ம பார்க்குறோம். நம்ம சாதாரணமாக ஒரு ஹோட்டலில் போய் ஒரு ரூம் எடுத்து தங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் முன்னாடி ஒரு இது போட்டிருப்பான் டிஸ்க்ளைமர். என்னன்னா, உங்களுடைய உடைமைகளுக்கோ மற்ற பொருட்களுக்கோ நாங்கள் வந்து ஜவாப்தாரி கிடையாது. அந்த மாதிரி இவங்க என்ன டிஸ்க்ளைமர் போடுறாங்கன்னா, இந்த இது வந்து ஏற்பாடு செய்தது எல்லாமே அந்த மாவட்ட நிர்வாகி தான், எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா அவர்களும் அப்படிதான் சொல்றாங்க, புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் அப்படிதான் சொல்றாங்க. அப்படின்னா அப்போ கட்சியினுடைய தலைவர் என்ன சொல்லியிருப்பாரு?
இல்லை, ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பே இல்லாமல் மனிதாபிமானமே இல்லாமல் அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிறார் இந்த விஷயத்துல.
அவரு தப்பா சொல்லிட்டாரு. இன்னும் என்ன சொல்லியிருக்கணும்னா, கரூர்ல அந்த கூட்டத்தை கூட்டியதே திமுக தான். ஸ்டாலின் அவர்கள் தான் விஜயை வந்து வரவழைச்சு அந்த இடத்துல வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்துல வந்து ஒரு நெரிசலை ஏற்படுத்தினார் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்கணும். நியாயம்னு இருக்கணும் இல்லையா? ஒரு விஷயத்த வந்து நம்ம பேசும்போது ஓரளவு கொஞ்சம் பொய் கலக்கலாம். ஆனா பொய்யே வந்து பேசிக்கிட்டே இருந்தா அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனே எனக்கு தெரியல. அப்ப இவங்க இன்னும் கூட இளைஞர்கள் இந்த அளவுக்கு முட்டாள்களாக இருப்பாங்க, தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு அறியாமையில இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு. அதனால இருபத்தி ஆறுல இங்க இருக்கக்கூடிய மக்கள் சரியான பாடத்தை கொடுப்பாங்க.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேடம். தவெகவுடைய பொதுக்குழு ரொம்ப நாட்களுக்கு பிறகு விஜய் வெளியே வந்திருக்கிறாரு. ரொம்ப இறுகிய முகத்தோட அந்த மேடைகளில் காட்சியளிச்சார். மேடையில் பேசும்பொழுது வழக்கம் போல திமுக அரசின் மீதான கடுமையான விமர்சனங்கள். அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த கரூர் விவகாரத்தில் ஒரு ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் ரொம்ப ஒரு திமிரா செயல்பட்டார், அரசியல் ஆதாயம் தேட முயற்சி பண்ணார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மக்கள் தகுந்த பாடங்கள் புகட்டுவாங்க அப்படின்னு சொல்லி விஜய் பேசியிருக்கிறாரு. அந்த பொதுக்குழுவையும் விஜயுடைய பேச்சையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
விஜய் இதுக்கப்புறமா கூட ஒரு கட்சியை தொடங்கி ஒரு தலைவர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டார். அதுக்கப்புறமா கூட கரூரில் நடந்த அசம்பாவிதத்துக்கு அப்புறமா கூட அவர் வந்து ஒரு பாடம் கற்றுக்கல அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு தலைவன் எப்படி இருக்கணும், ஒரு கட்சியினுடைய தலைவன் எப்படி இருக்கணும், மக்களுக்கான தலைவனாக உங்களை நீங்கள் வந்து பரிணாம வளர்ச்சியில் கொண்டு வரும்பொழுது நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத மக்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இது கோட்பாட்டுக்குள்ள அந்த தகுதிக்குள்ள நீங்க வரீங்களான்னு கேட்டா இல்லை. நம்ம எல்லாருக்குமே என்ன தோணுச்சுன்னா, ஃப்ராங்காகவே சொல்கிறேனே, இவ்வளோ நாள் மௌனமாக இருந்தாங்க, சரி அவங்களுக்கு ஒரு துக்கம் அப்படின்றது இருந்திருக்கு. ஏன்னா பார்க்காதது ஒன்று திடீர்னு பார்த்ததுனால அவங்களால அதை வந்து எப்படி வெளிப்படுத்திக்க தெரியலை அப்படின்னு அவங்க வந்து முடங்கி போயிருந்தாங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் ஒரு முறை பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு போடும்பொழுது நிச்சயமாக அந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாக இருக்கு இல்லையா, அவங்களுக்கான ஒரு படத்திறப்பு இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். சாதாரணமாக நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய நம்முடைய பெற்றோர்கள் அவங்க இறந்து போனால் கூட அந்த துக்க நாளில் வந்து நம்ம ஒரு படத்திறப்பு அப்படின்றத பண்ணுறோம். ஆனால் ஒரு கூட்டத்துக்காக வந்து என்னை பார்ப்பதற்காக வந்தவர்கள் என்னுடைய கண் முன்னாடியே இறந்துருக்கிறாங்க அப்படின்னா குறைந்தபட்சம் அவங்களுக்கு ஒரு இரங்கல் தெரிவிப்பது, அவங்களுடைய ஒரு படங்களை திறப்பது அப்படின்றது ஒரு சாதாரண மனிதாபிமானம் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு தேவை. ஆனால் அதை கூட செய்யலை அப்படின்னா அப்போ இவரை நம்பி எப்படி இந்த மக்கள் வந்து ஓட்டு போட போகிறாங்க எனக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி இவர் ஒரு இடத்துக்கு வராரு அப்படின்னு சொன்னால் மக்களினுடைய ஆர்ப்பரிப்பு, அவங்களுடைய கைத்தட்டல், அவங்களுடைய விசில் பறக்கக்கூடியதெல்லாம் பயங்கரமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரியான சூழல் இருந்ததான்னு கேட்டால் இல்லை, அது வந்து குறைவாகத்தான் இருந்தது. அப்போது மக்கள் வந்து இந்த கரூர் அசம்பாவிதத்துக்கு அப்புறமா ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டாங்க. அங்கே போனோம் அப்படின்னா உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. குறைந்தபட்சம் அவங்களுடைய உறுப்பினர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாவட்ட செயலாளர்னு சொல்கிறாங்க இல்லையா, அவருக்காவது ஒரு பாதுகாப்பு இருந்ததா? என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம சாதாரணமாக ஒரு ஹோட்டலில் போய் ஒரு ரூம் எடுத்து தங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் முன்னாடி ஒரு இது போட்டிருப்பான் டிஸ்க்ளைமர், என்னன்னா உங்களுடைய உடைமைகளுக்கோ மற்ற பொருட்களுக்கோ நாங்கள் வந்து ஜவாப்தாரி கிடையாது, we are not responsible அப்படின்னு போட்டிருப்பான். அந்த மாதிரி இவங்க என்ன டிஸ்க்ளைமர் போடுறாங்கன்னா, இந்த இது வந்து ஏற்பாடு செய்தது எல்லாமே அந்த மாவட்ட நிர்வாகி தான், எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா அவர்களும் அப்படிதான் சொல்றாங்க, புசி ஆனந்த் அவர்களும் அப்படிதான் சொல்றாங்க. அப்படின்னா அப்போ கட்சியினுடைய தலைவர் என்ன சொல்லியிருப்பாரு? அப்போ அந்த இதை கூட குறைந்தபட்சம் வந்து நீங்க கையில எடுக்க மாட்டீங்க, அதற்கான பொறுப்பை கூட நீங்க எடுக்க மாட்டீங்கன்னா அப்புறம் நீங்க என்ன தலைவர்?
இல்லை, ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பே இல்லாமல் மனிதாபிமானமே இல்லாமல் அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிறார் இந்த விஷயத்துல அப்படிங்கிறார்.
அவரு தப்பா சொல்லிட்டாரு. இன்னும் என்ன சொல்லியிருக்கணும்னா, கரூர்ல அந்த கூட்டத்தை கூட்டியதே திமுக தான். ஸ்டாலின் அவர்கள் தான் விஜயை வந்து வரவழைச்சி அந்த இடத்துல வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்துல வந்து ஒரு நெரிசலை ஏற்படுத்தினார் அப்படின்னு தான் அவர் சொல்லியிருக்கணும். அதை மாத்தி அந்த சேர்ந்திருந்த கூட்டம் எல்லாமே திமுக கூட்டம் தான், தாவேகாவனுடைய கூட்டம் இல்லை அப்படிதான் அவர் வந்து சொல்லியிருக்கணும். ஆனா இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வந்திருந்த அனைத்து மக்களையும், இவரை பார்ப்பதற்காக வந்திருந்த அந்த மக்களை கூட கௌரவிக்காமல் அதுக்குள்ள வந்துட்டு யாரோ வந்து சதி வேலை செய்யக்கூடியவங்க பூந்துட்டாங்க அப்படின்னா, அப்போ உங்களை பார்க்க வந்தவங்களை நீங்க அவமானப்படுத்துறீங்களா, அல்லது வந்துட்டு நீங்க யாரை அவமானப்படுத்துறீங்க? நீங்க அந்த அரசை வந்து அவமானப்படுத்தணும், அரசுக்கு வந்து ஒரு களங்கத்தை விளைவிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு நீங்க தனியா வேற ஒரு திட்டம் போட்டிருக்கணும். இப்போ சினிமாவில் உட்காந்து சொல்லுவாங்களே, இதுக்குன்னே உட்காந்து யோசிச்சாங்களோ அந்த மாதிரி உட்காந்து யோசிச்சு ஒரு திட்டம் போட்டு வந்திருக்கணும். ஆனால் உங்களை வந்து பார்க்கறதுக்காக, அதுவும் எப்படி ஒரு பில்டப் அப்படின்னா, இதோ வருகிறார், இதோ புறப்பட்டு விட்டார், இதோ காலணி அணிந்தார், இதோ ஃப்ளைட்டில் ஏறினார் அப்படின்னு வந்து ஒரு பில்டப்பை கொடுத்து அந்த மக்களை வந்து திரட்டி வச்சு, இன்னும் இவர் அந்த பஸ்ஸில் வரும்பொழுது இன்னும் கூட ஆட்களை வந்து செதறடிக்காம இப்ப அங்கேயே கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காக லைட் ஆஃப் பண்ணிட்டு இவர் வந்துட்டு கடைசியில இந்த வேலையை செஞ்சது, இந்த இதற்குள்ள வந்து ஒரு சதி வேலையை செய்தது திமுக அப்படின்னு சொன்னா இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுலயும் அந்த முகத்தை பார்க்கணுமே, சினிமா நடிப்பெல்லாம் தோத்து போயிடும் போல இருக்கு. இத்தனை வருஷமா சினிமா சினிமாவில் ஒரு மொ நடிப்பு முகம் காட்டினார் பாருங்க, அதெல்லாம் படு தோல்வி. கரூர்ல நடந்ததுக்கு அப்புறமா, அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா இவர் செய்யக்கூடிய, இவர் வீடியோ வெளியீடு செய்யறதாகட்டும், பொதுக்குழுவில் வந்து இவர் வந்து உட்கார்ந்ததாகட்டும், அப்போ அவருடைய முகத்தை பார்க்கணுமே. அதுல எம் சிவாஜி அவர்களே கூட தோத்துடுவாங்க போல இருக்க, அந்த அளவுக்கான ஒரு நடிப்பை தான் வந்து நம்ம பார்க்குறோம். இன்னும் கேட்டா துக்கம் கேட்குறவங்கள வந்துட்டு ஒரு வீட்டில் இழப்பு நடந்திருக்கு, இழவு விழுந்திருந்த வீட்டில் வந்துட்டு நம்ம அவங்க வீட்டுக்கு போய் துக்கம் கேட்போமா, இல்லை அவங்கள வரவழைச்சி நம்ம இடத்துக்கு வரவழைச்சி துக்கம் கேட்போமா? சரி, அது கூட ஒழிட்டோம், ஏன்னா இவர் தான் புதுமை செய்கிறேன் புரட்சி செய்கிறேன் அப்படின்லாம் பேசுகிறார், சரி அவங்கள கூப்பிட்டீங்க. அங்கே என்ன நடந்தது அப்படின்றத இது வரைக்கும் வெளிப்படையாக போட்டிருக்கீங்களா? டிரான்ஸ்பரன்சி அப்படின்றது ஒரு அரசியலில் எவ்வளவு முக்கியம். நீங்கள் என்ன அடுத்த நகர்வு பண்ணுறீங்க, நீங்கள் மக்களுக்காக செய்யக்கூடியது என்ன அப்படின்றத வெளிப்படைத்தன்மையோட சொன்னால் ஒழிய உங்களை எப்படி மக்கள் நம்புவார்கள்? அந்த நட்சத்திர விடுதிக்குள்ள என்ன நடந்ததுன்னே நமக்கு தெரியல. கேட்டால் காலில் விழுந்து அழுதார் அப்படின்றாங்க. இவர் அழ வேண்டிய அவசியம் என்ன? திமுக செய்த சதிக்கு திமுகவே அழுவல, இவர் ஏங்க அழுதாரு நமக்கு தெரியவே இல்லை. அப்படின்னா குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுத்து இருக்கு. ஐயோ நம்மளால தானே இவ்வளவு சேதாரம் நடந்தது அப்படின்றத அவர் உள்ளுக்குள்ள உணர்ந்ததுனால்தான் அங்க உட்கார்ந்து துக்கம் கே கேட்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அந்த மக்கள்கிட்ட அவர் அழுது இருக்கிறார் அப்படின்றதான் புரிஞ்சுக்கணும். அதனால இதுக்கப்புறமா அவருக்கு முட்டு கொடுக்குறேன், அவருக்கு வந்து தாங்கி பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் வந்து வேற மாதிரியாகவோ அவங்களுக்காக ஆதரவாக போட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறமா இந்த தேர்தலுக்கு அப்புறமா அவங்க தங்களுடைய முகத்தை எங்க வச்சிருப்பாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால ஒரு தமிழ்நாட்டினுடைய முதல்வராக, ஒரு கட்சியினுடைய தலைவராக இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் ரொம்ப அழகாக இந்த பிரச்சனையை வந்து கையாண்டிருக்கார். ஒரு சட்டமன்றத்துல இதை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு எனக்கு கூட தோணுச்சு. கரூர்ல இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தது, அது ஒரு கட்சிக்கு உரியதான ஒரு பொறுப்பு. அதை ஏன் வந்து இவர் சட்டமன்றத்துக்குள்ள பேசணும் அப்படின்னா, சட்டமன்றத்துல பேச வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்றது புரோட்டோகால்.
அப்போ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குன்னா அதை பத்தி சட்டமன்றத்துல அந்த முதல்வர் பேச வேண்டும் அப்படின்ற ஒரு நெறிமுறைக்கு உட்பட்டு தான் அவர் சொல்லியிருக்கிறார்.
வன்மத்தை கக்குறாரு, காழ்ப்புணர்ச்சியோட பேசுறாரு.
காழ்ப்புணர்ச்சியோட பேசுறார் அப்படின்னு சொல்லியிருந்தா இந்நேரம் விஜய் அவர்களை வந்து அதான் விஜய் அவர்களை கைது செய்யுங்கன்னு அவர் சொல்லல.
இவ்வளவு வன்மம் தேவையில்லை எங்க மேல அப்படிங்கிறாரு.
ஒரு தலைவன் தன்னுடைய தொண்டர்கள் வந்து சாகிறத பாப்பானா, வேடிக்கை பாப்பானா, அந்த விரும்புவானா அப்படின்னு சொல்லிட்டு தான் முதல்வர் வந்து பேசியிருக்காரு. அப்போ கூட உங்களை வந்து விட்டு கொடுக்காம ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்களை வந்து விட்டு கொடுக்காம தான் ஒரு முதல்வர் வந்து பேசியிருக்கார் அப்படின்னு சொன்னா அதை பத்தி எல்லாம் புரிஞ்சுக்காம நான் வந்து ஒரு சதிக்கோட்பாடுன்னு ஒண்ணு செய்வேன். அதாவது இன்னும் கூட இவங்க வந்து ரியல் வாழ்க்கைக்கும் சினிமா வாழ்க்கைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத தெரிஞ்சுக்காமலே இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால ரியல் ஹீரோ யாரு, ரீல் ஹீரோ ஹீரோ யாரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இவர் இன்னைக்கு வரைக்கும் கூட ரீல் ஹீரோவாகத்தான் இருக்கிறார். ஒருவேளை காழ்ப்புணர்ச்சியோட பொறாமையோட உங்களை காலி பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருந்தா, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அப்படி நினைச்சிருந்தா இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் எப்படி நடந்துட்டு இருந்திருப்பார்? நீங்க கரூர்ல வந்து இந்த அசம்பாவிதம் பண்ற வரைக்கும் அவர் கண்மூடி கை கட்டி கண்மூடி பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? அப்பவே அவர் வந்து உங்களோட ஒரு காழ்ப்புணர்ச்சியோட இருந்திருந்தால் இந்நேரம் என்ன வேணாலும் செய்யலாம். இப்போ இன்னைக்கு கூட அவர் வந்துட்டு இந்த உங்களுடைய பேரை வந்து மொத ஆளா சேர்க்கணும் அப்படின்னு அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் பேசும்போது கூட அவர் அந்த அளவுக்கு போகாம மௌனம் காக்கிறார் அப்படின்னு சொன்னா சட்ட ரீதியாகத்தான் இதை எதிர்கொள்ளணுமே தவிர வேற வந்து தனிப்பட்ட ஒரு பகையோ அல்லது வந்து இவங்க புது கட்சி வரக்கூடாதோ அப்படின்ற மாதிரியான எந்த உணர்வுகளும் இல்லாமல் ஒரு பொது நிலையோட தான் இருக்கிறார் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஆனா இவர் மறுபடியும் மறுபடியும் திமுகன்னு சொல்லக்கூடிய அந்த கட்சியின் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் பேசிட்டு இருக்கிறார். தொடர்ச்சியாக திமுகவின் மீது இந்த மாதிரியான ஒரு பொய் அவதூறுகளும் ஒரு பொய் குற்றச்சாட்டுகளும் வருவதற்கான காரணம் என்ன? சில பேர் சொல்லுவான், இங்கெல்லாம் வந்து யாருங்க சாதி பார்க்குறாங்க, இங்கெல்லாம் வந்துட்டு நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க கூட யாருன்னே தெரியாம தானங்க பழகிட்டு இருக்கிறோம். ஆனா திமுக தொடர்ச்சியாக இப்படி வந்துட்டு ஒரு பழியையும் ஒரு அவதூறுகளையும் தாங்குவதற்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, பொது புத்தியில இவர்களெல்லாம் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அந்த அடிப்படையில தான் யார் வேணுமானாலும் போற போக்குல திமுகவின் மீது ஒரு அவதூறை வந்து போட்டுக்கிட்டே வந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் கவலையே படாம ஒரு திராவிட சித்தாந்தத்தோடு மக்களினுடைய நலன் தான் முக்கியம், மக்களினுடைய நலனுக்கு வந்து எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னால்தான் இன்னைக்கு வரைக்கும் கூட இந்த சிறப்பு தீவிர திருத்தம் அந்த மாதிரி வாக்காளர் எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாக்காளர் வந்து திருத்த பட்டியலை கூட இன்னைக்கு வந்துட்டு ஒரு வழக்கு ரீதியாகத்தான் சந்திக்கணும் அப்படின்னு ஒரு அற போராட்டத்தை சட்ட போராட்டமாக திமுக முன்னெடுத்திருக்கு. இதை பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா அதெல்லாம் பாவம் யாருமே எழுதி கொடுக்கலங்க. விஜய் அவர்கள் மட்டும் என்ன வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்றாரு.
இல்லை, அதையுமே சொல்றாரு. அவர் வந்து ஒரு மாதமா அமைதியா இருக்கிறாருன்னா அவர் ஒரு மௌன புரட்சி நடத்துறாரு.
ம்
அவர் மேல நீங்க முடிஞ்சா கை வச்சு பாருங்களேன், உங்களுக்கு தைரியம் இருக்கா கையை வைக்க அப்படின்னு ஆதவ அர்ஜுனா பேசுறாரு மேடையில.
ம் ஒரு படத்துல இவர் வடிவேலுக்கு வந்து சொல்லுவாரு, அண்ணன் வந்து நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உயிரையே கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். உடனே ஒருத்தன் வந்து அருவாளோட வந்துடுவான். வந்துட்டு அண்ணா எனக்கு ஒரு ப பிரச்சனைங்க, நீ வந்து உயிரை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவான். இன்னொரு படத்துல பாத்தீங்கன்னா எங்க அண்ணன் மேல கை வச்சிருவீங்களா? டேய் டேய் சும்மாருடா சும்மாருடா, எங்க அண்ணன் மேல கையை தான் வைங்களாம் பார்க்கலாம், ஆஹ் இதோ கையை வச்சுட்டேன் என்ன பண்ணுவேன், அடிச்சிருவீங்களா? பலார்னு அடிப்பான். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து விஜய் அவர்களை வச்சு இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கார். இப்போ விஜய் அவர்கள் மீது கை வைங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்ன காலித்தனம் பண்ணிட்டு இருக்கிறோமா, இல்ல இந்த சமுதாயத்துக்குள்ள பொறுக்கித்தனங்களை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோமா?
தைரியம் இருந்தால் கை வச்சு பாருங்க, மொத்த காலேஜ் பசங்களும் உங்கள் வீட்டுக்கு வந்து நிற்பாங்க அப்படிங்கிறாரு.
சரி, காலேஜ் பசங்க அந்த அளவுக்கு வந்து இப்படிதான் வந்து உலகம் முழுக்க அல்லது வந்து குறிப்பா தமிழ்நாட்டுல வந்துட்டு இப்படிதான் காலித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களா? க கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் படிக்கக்கூடிய நேரம் கிடையாதா? இப்பெல்லாம் வந்துட்டு செமஸ்டர் வரக்கூடிய நேரம். இந்த செமஸ்டர் நேரத்துல அவங்க படிச்சு மார்க் வாங்கினாதான் சரியா இருக்கும். அப்போ ஒரு தலைவன் என்ன செய்யணும்? உண்மையிலேயே இவர் செய்ய வேண்டிய வேலை என்ன? நமக்கு தெரிஞ்சு டாக்டர் பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ்னு ஒரு ஐஏஎஸ்ஸை நம்ம பார்க்குறோம். அவர் ஆரம்பத்துல கட்சி மீட்டிங்களுக்கு தான் போவார். அவர் வந்துட்டு இந்த படிக்கக்கூடிய வயசுலேயே காங்கிரஸ்க்கான மீட்டிங்ல அவர் போய் பிரச்சார பீரங்கி மாதிரி முழங்குவார். அப்படி முழங்கும் போது அவருக்கு வந்து கட்சியில ஒரு காரே கொடுத்துருக்குறாங்க. அந்த கார்ல தான் வந்து அவர் போயிட்டு வருவார். அப்போ ஒரு முறை அவர் பேசி முடிக்கும் பொழுது காமராஜர் அவர்கள் பார்க்குறார். பெருந்தலைவர் காமராஜர் பார்க்கும் பொழுது என்னப்பா என்ன அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது அப்போ சொல்றாரு, இந்த மாதிரி பிரச்சாரம் வந்து காரெல்லாம் கொடுத்துருக்காங்க. உனக்கும் காரு கொடுத்துட்டு வீணாக்கிட்டாங்களா, ஒழுங்கா படி, நீ வந்து மக்களுக்கு சேவையாற்றணும், இந்த சமுதாயத்துக்கு வந்து மேம்பாடா நடந்துக்கணும் அப்படின்னு நினைச்சா படி, படிச்சுட்டு குடிமை பணிகளில் வந்து தேர்வு எழுதி முன்னுக்கு வந்து அதுக்கப்புறமா இந்த நாட்டை வந்து மாத்து அப்படின்னு சொன்னதனுடைய அடிப்படையில அவர் அங்கேருந்து மாறி சிறப்பாக படிச்சு தமிழ் இலக்கியம்தான், தமிழ் இலக்கியத்தை படிச்சு தேர்வு எழுதி முதல் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ண நபர் அப்படின்ற ஒரு பெருமைக்குரியவராக இன்னைக்கு வரைக்கும் வலம் வந்துட்டு இருக்கார். அவரை வந்துட்டு ஒரிசாவில் தான் சர்வீஸில் போடுறாங்க. அப்போ கூட நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கல, ஏன்னா தமிழ் படித்ததுனாலேயே நான் தமிழ்நாட்டை தாண்டி வேற எங்கேயும் போய் என்னால் சர்வே ஆக முடியாது அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். தமிழ் படித்தது என்னுடைய பெருமை, அதனால் தமிழ் படித்தவன் எங்கே வேணாலும் போய் அவனால் வந்து வாழ முடியும் அப்படின்றத நான் நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக ஒரிசாவில் போய் அவர் வேலை முடித்து இன்னைக்கு வந்து ரிட்டையர்ட் ஆகி இன்னைக்கு பல்வேறு பதவிகளில் வந்து அவர் வகிச்சுட்டு இருக்கிறாருன்னு பார்க்குறோம். அப்போது ஒரு தலைவன் நமக்கு நம்முடைய கட்சிக்கான பிரச்சாரத்துக்காக ஒருத்தர் வராரு, ஒரு குழந்தை வரான், ஒரு மாணவர் வராரு அப்படின்றதுக்காக அவரை வந்து எளிதில் பயன்படுத்தி இருந்திருக்கலாம். அப்படி பயன்படுத்தி இருந்திருந்தால் அந்த மாணவர் இன்னைக்கு என்னவாகி இருப்பார் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த மாணவருக்குள்ள இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அப்படின்ற ஒரு நபரை அடையாளம் கண்டவர் பெருந்தலைவர் காமராஜர். அவர் தலைவரா சாதாரணமாக மக்கள் வந்து, அதாவது இன்னைக்கு மாணவர்கள் வந்து செமஸ்டரை நோக்கி படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ப்ராக்டிகல்ஸ் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ஹால் டிக்கெட் எப்போ வரும் அப்படின்னு பார்க்குறாங்க, இன்னொரு பக்கம் எக்ஸாமுக்கு வந்துட்டு நோட்ஸ் எல்லாம் எடுத்து குரூப் ஸ்டடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மாணவர்கள் எல்லாரும் வந்துட்டு அவரை தொட்டா யாராக, அதுலேயும் ஒரு தியாகியாக இருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய தேச விடுதலைக்காக பாடுபட்ட ஒருத்தருடைய உடம்பு மேலே நம்ம கையை வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்காக வந்து மாணவர்கள் திரண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லுவதே எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இப்போ இவ்வளோ நல்லவராக இருக்கிற இவர் தான் ட்விட்டரில் ஒரு தடவை ஒரு பதிவு வந்து போட்டார். என்ன பதிவு அப்படின்னா, நேபாளில் புரட்சி வெடிச்சிருச்சே, பங்களாதேஷில் புரட்சி வெடிச்சிருச்சே அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு புரட்சி தமிழ்நாட்டில் வெடிக்க போகுது அப்படின்னு ஒரு பதிவு போட்டார். நீங்கள் தான் தைரியசாலியாச்சே, நீங்கள் தான் நேர்மையாளராச்சே, ஏன் அப்புறம் அந்த ட்விட்டரை வந்து டெலீட் பண்ணீங்க? ஏன் அதை டெலீட் பண்ணீங்க? அதுக்கான வழக்கு இன்னும் நீதிமன்றத்தில் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது போட்ட கொஞ்ச நேரத்தில் அந்த பதிவை டெலீட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அப்போ நீங்கள் மாணவர்களை தவறாக, இளைஞர்களை தவறாக வழி நடத்துறீங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அப்போ அனாவசியமாக பேசுவது ஒரு இது நியாயம்னு இருக்கணும் இல்லையா? ஒரு விஷயத்த வந்து நம்ம பேசும்போது ஓரளவு கொஞ்சம் பொய் கலக்கலாம். ஆனால் பொய்யே வந்து பேசிக்கிட்டே இருந்தா அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனே எனக்கு தெரியல. இப்போ இவர் ஏற்கனவே வந்து ஒரு புரட்சி வெடிக்கும்னு போட்ட அந்த பதிவையே கூட டெலீட் பண்ணி விட்டார் அப்படின்னு சொன்னால் இப்போ இதுக்கு வந்து கண்டனங்கள் வலுவாக வலுத்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா இளைஞர்கள் அந்த அளவுக்கா இன்னைக்கு வந்துட்டு தமிழ்நாட்டில் மோசமாக இருக்கிறாங்க. இன்னைக்கு இவங்க தூண்டி விட்டாங்க அப்படின்னு சொன்னால் உடனே வாள்களை எடுத்துக்கிட்டு கத்திகளை எடுத்துக்கிட்டு போகிற அளவுக்கா இன்னைக்கு வந்துட்டு பகுத்தறிவு இல்லாமல் இன்னைக்கு மாணவர்கள் இருக்கிறாங்க. அப்போது இவங்களை நோக்கி வந்த மக்களையும் இவங்க வந்துட்டு அவமானப்படுத்துகிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இளைஞர்களையும் ஒட்டுமொத்த மாணவர்களையும் இவங்க இன்னைக்கு அவமானப்படுத்துகிறாங்க. இப்போ மாணவர்கள் எல்லாம் திரண்டு வரணும் அப்படின்னா அந்த அளவுக்கு என்ன நடந்தது சொல்லுங்க? அந்த அளவுக்கு இப்போ நடிகர் விஜய் அவர்கள் இந்த சமுதாயத்துக்கு என்ன செய்து விட்டார்? இவர் செஞ்ச வேலை எல்லாமே இந்த கரூர்ல நடந்த இவ்வளோ கொலைகளுக்கு பிறகுதான் இதை வந்து நம்ம பத்தி பேசுறோம். ஆனா இதுக்கு முன்னாடி அவர் வந்த கூட்டங்கள் எல்லாத்துலேயுமே வந்து மூச்சு அடைக்கிறது, மயங்கி விழுறது, சில பேர் வந்து வாகன விபத்துல இறந்து போறது, இந்த அசம்பாவிதம் எல்லாமே நடந்திருக்கு. அதை விட ரொம்ப மானக்கேடு என்னன்னா, அவமானம் என்னன்னா, ஒரு கட்சி கொடிய கட்டுறதுக்காக ஒரு இது வந்து ராடை வந்து நிக்க வைக்கிறாங்க, ஒரு கம்பம். அந்த கம்பமே அப்படியே சரிஞ்சு விழுது, அப்படியே கீழே இருந்து பேத்துக்கிட்டு விழற மாதிரி விழுந்து ஒரு கார் மேல விழுந்து அந்த காரே சேதாரம் ஆயிடுச்சுன்னு பாக்குறோம். அந்த காருக்குள்ள மனுஷங்க இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? இல்ல அந்த காரு இல்லாத அந்த இடத்துல மனிதர்கள் அங்க நின்று இருந்தா என்ன ஆயிருக்கும்? எல்லாமே கூட்டமா தானே போனோம் போவாங்க இவங்க. அந்த மாதிரி கூட்டமா அங்க நின் நின்று இருந்தாங்கன்னா அந்த கம்பம் விழுந்து பல அசம்பாவிதம் நடந்திருக்கும். அதெல்லாம் நடக்காம இன்னைக்கு அது எல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய இழப்பாக கரூர்ல நடந்ததுக்கு அப்புறமா கரூர்ல தான் இப்படி நடந்தது அப்படின்னு பேசுவது பச்சை பொய். எப்படி இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனத்தை ஒரு சோத்துக்குள்ள வந்து பூசணிக்காவை மறைக்கிறதுன்னு வாங்க பாருங்க, அந்த மாதிரி இவ்வளோ பெரிய பொய்களை தொடர்ச்சியாக இந்த சதிவேலை சதிவேலைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே. அப்போ இவங்க இன்னும் கூட இளைஞர்கள் இந்த அளவுக்கு முட்டாள்களாக இருப்பாங்க, தமிழ்நாட்டு மக்கள் அந்த அளவுக்கு அறியாமையில இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு. அதனால இருபத்தி ஆறுல இங்க இருக்கக்கூடிய மக்கள் சரியான பாடத்தை கொடுப்பாங்க. இனிமேல் யாராவது கட்சியை தொடங்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் அந்த கிளாஸுக்காவது போயிட்டு வந்தா தான் கட்சியை தொடங்க முடியும் அப்படின்ற ஒரு உணர்வை இந்த தேர்தல் ஏற்படுத்துமா இல்லையான்னு பாருங்க நீங்களே.
இல்லை, இப்போ இந்த மேடையிலையுமே சொல்கிறாரு, அங்கே போனால் கரூருக்கு போனால் செந்தில் பாலாஜி பெரிய ரவுடிங்கிறாங்க, இன்னும் ஆறு மாதத்துல தெரியும் யார் ரவுடி அப்படிங்கிறது அப்படின்னு பேசுகிறாரு ஆதவ் அர்ஜுனா.
ம் அப்போ இவர் வந்து இப்போ அவருடைய பேச்சுலேருந்து தெரிஞ்சிருச்சு பாருங்க. அப்போ ஆள் ஆளுக்கு வீட்டில் போயிட்டு கத்தியெல்லாம் கொடுத்துட்டு இல்லை குண்டெல்லாம் கொடுத்துட்டு நீங்கள் போய் போராட்டம் பண்ணுங்க, அல்லது வந்துட்டு நீங்கள் வந்து இருக்கக்கூடிய வீடுகளை வந்து கொளுத்தி விடுங்க அப்படின்னு தூண்டக்கூடிய வேலையைத்தான் செய்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய காவல்துறையெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? இப்படி ஒரு மோசமான ஒரு பேச்சை பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது இதை பத்தி எல்லாம் அவர்களுக்கு கவலையே இல்லையா? இப்படி ஒரு பேச்சு வந்திருக்கு அப்படின்னா இது போய் சேரக்கூடிய இளைஞர்களினுடைய மனசுல என்ன மாதிரியான ஒரு இது ரியாக்ஷனை உண்டாக்கும், அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ ஒண்ணுமே வேண்டாம், ஒரு ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடி போடுறதுக்கு முன்னாடியா நம்ம வந்துட்டு இந்த டொபாக்கோ, அதாவது புகையிலை வந்து உங்களுடைய உயிரை வந்து கொல்லும், ஆபத்தானது அப்படின்றத நம்ம போடுறோம். ஏன்? ஏன்னா இளைஞர்கள் மத்தியில இன்னைக்கு வந்து இது போன்ற சிந்தனைகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அதை தடுப்பதற்காக அதனால ஏற்பட்ட பாதிப்பு என்ன அப்படின்றத போட்டுட்டு தான் ஒரு படத்தை போடுறோம். ஆனா இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, நல்லா இருக்கிற பிள்ளைகளுடைய மனசுக்குள்ள இந்த அளவுக்கு யார் ரவுடி, நீ ரவுடியா நான் ரவுடியா அப்படின்னு சொன்னா அப்போ இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை இவர் தூண்டுறார், நீங்கெல்லாம் ரவுடித்தனம் பண்ணுங்க. ஏற்கனவே அவங்களுடைய கூட்டங்கள்ல இருந்து வந்த ஒரு இளைஞர் என்ன பண்றாரு அப்படின்னா, பைக்கை திரு விழுந்துருச்சு, பைக்கை திருடிட்டு போயிட்டாங்க, செயினை அத்துட்டாங்க அப்படின்றத சிரிச்சுக்கிட்டே எப்படி சொல்ல முடியுதுன்னு தெரியல.
செயின் அத்துட்டாங்க.
அப்போ இவங்க எல்லாருக்கும் மனநல ஆலோசனை வந்து தேவைப்படுது நிச்சயமா. அப்படி இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில இவர் இந்த மாதிரி பேசினார்னா அது எந்த மாதிரியான அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அப்படின்றத ஒரு பேராசிரியரா என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதனால இப்படியான ஒரு பேச்சுகள் வரும் பொழுது காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதை வந்து தானா
இன்றைக்கு நடைபெறுது அனைத்து கட்சி ஆலோசனை கூட்டம். இந்த மாநாடுகள், இந்த பொதுக்கூட்டங்கள் எப்படி ஒருங்கிணைக்கிறதுன்னு சொல்லி இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ம் சரி, அதான் இப்போ இந்த சூழல்ல அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்றது என்னவா இருக்கும் அப்படின்றத என்னால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இந்த சூழல்ல இப்படியான ஒரு பேச்சு, ஏற்கனவே பொதுக்குழு கூட்டத்துல இப்படி பேசியிருக்கக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு வந்து என்ன பேசுவார்?
ஏற்கனவே இவங்க வந்துட்டு ஒரு கட்சிக்கான அழைப்பு கொடுத்தா கூட இது வந்து திமுக நடத்துது அதனால் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு கை கழுவக்கூடிய ஒரு நபர்கள். அப்போ மக்களினுடைய பிரச்சனையை பற்றி, இந்த மாநிலத்தினுடைய முன்னேற்றத்தை பற்றி எதை பற்றியுமே கவலைப்படாமல் இன்னைக்கு வரைக்கும் சரி கரூரில் இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துடுச்சு, அந்த அசம்பாவிதத்துக்கு நீங்கள் வருத்தம் தெரிவிக்கிறீங்க, அதுக்கப்புறமா இன்னைக்கு பத்தி எரியக்கூடிய பிரச்சனையா இந்த வாக்காளர் இது இருக்கு பிரச்சனை இருக்கு இல்லையா, அதை பற்றி கொஞ்சமாவது பேசியிருக்காங்களா? இந்த சூழலை இவங்களை வந்துட்டு அந்த கூட்டத்துக்கு போனாலும் கூட அங்கேயும் போய் என்ன பேசுவாங்கன்னு நினைக்கிறீங்க? கரூர்ல என்னாச்சு தெரியுமா, இதைத்தான் பேசிக்கிட்டு இருக்க போறாங்க. அதனால இதை வச்செல்லாம் வந்துட்டு இவங்களை இவங்களுக்கு வந்து ஒரு ஹைட்டு கொடுத்து இதை பத்தி நம்ம பேசணுமா அப்படின்ற உணர்வு தான் எனக்கும் வந்து தோணுது. ஆனா இந்த மாதிரி ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய பேச்சுக்களை காவல்துறை கொஞ்சம் கண்காணிக்கணும், ஒரு உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதான் என்னுடைய ஒரு வேண்டுகோள்.
நன்றி மேடம், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.